ஒரு பெண் தொழில் முனைவராக மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய டாஸ்க் இருக்கும். இந்த டாஸ்கெல்லாம் பிரேக் பண்ணி வரணும், தடைகள்லாம் கடந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வேணும். எங்கள் வீட்டில் இருந்தே. அப்போ அந்த வீட்டில் கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டு தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொருளை தயாரிக்க முடியும், ஆனால் அந்த பொருளை வெளியே போய் தான் மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியிருக்கிறது, ஒரு வீடியோ எடுக்க வேண்டியிருக்கிறது, 4 பேரோட ஃபோனில் பேச தான் வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களில் வீட்டில் இருக்கவங்க புரிந்து அவங்களும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறப்போ இது எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பெண் தொழில் முனைவோருக்கு எந்த வகையில் வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது. அப்படி தான் மிஸ்டர் Ezhil Nilavan அவங்க மனைவி தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டை இங்கே மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கார். அந்த நிறுவனத்தோட பேர் வந்துட்டு Puthinam Food Products. இந்த ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ஊறுகாய் வகையை சார்ந்தது. அவங்க வந்து ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு சாதத்தை எடுத்து கொடுக்குறப்போ இது என்ன குழம்பு அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, இது வந்து ஊறுகாய் அப்படிங்கிறப்போ நல்லா இருக்கே, இதை ஏன் நம்ம ப்ராடக்டாக மாற்றக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல, அவங்க செய்ய அந்த விதத்தில் தான் இந்த ப்ராடக்ட் உருவானது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு 15 வகையான ஊறுகாயை தயாரிக்கிறோம். ஸோ இந்த ஊறுகாயின்றது வந்து நார்மலாக அந்த மாங்காய் ஊறுகாய், தேங்காய் அந்த மாதிரிலாம் சொல்லாமல் நாங்கள் தயாரிக்கக்கூடிய ஊறுகாயெல்லாம் பார்த்திங்கன்னா Thokku, வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்கீரை இப்படின்னு ஒரு வெஜ்ஜு சார்ந்த ஊறுகாவும் நான்வெஜ்ஜு சார்ந்த ஊறுகாவும் நாங்கள் தயாரிக்கிறோம். இப்போ நான்வெஜ்ஜு சார்ந்த ஊறுகாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஊறுகாய், மீன் ஊறுகாய், கருவாடு ஊறுகாய், கருவாட்டு சட்டினி அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறார். அப்புறம் இந்த மாதிரி சொல்கிறப்போ கேரளாவில் இந்த மாதிரியும் ஒன்று இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்கார். அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 12857633 group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
என்னுடைய பெயர் Ezhil Nilavan. பேசிக்காக நான் வந்து ஹோட்டலியர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா Puthinam Food Products அப்படின்னு ஒரு கம்பெனியை ஒரு 2 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வந்து பிஸ்னஸ் வந்து 2 வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருந்தாலும் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு முன்னாடி பேசின அந்த நியமம் தற்சார்பு அங்காடி அனிதா என்னோடய சகோதரி தான். அவங்க வந்து பேர்லியால் சாரோட Youtube வீடியோஸ்லாம் வந்து எனக்கு காமிச்சு, நீ வந்து சாருக்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணி மீட்டிங்க்கு வா, நீ வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வார்த்தையை நம்பி அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தான் நான் வந்து இன்றைக்கி நான் மீட்டிங்க்கு நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லாவே பிஸ்னஸ் பண்ணுன்ற ஒரு ஆசை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு நாள் வீட்டில் வந்து என்னுடைய மனைவி ஒரு புதுசாக ஒரு டிஷ்ஷு பண்ணியிருந்தாங்க. அது நான் வந்து ஏதோ அவங்க சாப்பாட்டுக்கு செஞ்சுருந்த குழம்புன்னு நினச்சி பிசைஞ்சு சாப்பிட்டுட்டேன். நல்லா ருசியாக இருந்தது. அது என்னன்னு சொல்லி கேட்டப்போ தான் வந்து அவங்க அது மீன் ஊறுகான்னு சொன்னாங்க. அதன் பிறகு தான் எனக்கு அந்த ஊறுகாய் தயார் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னுடைய பங்கு ஃபினான்ஸும் மார்க்கெட்டிங் மட்டும்தான். பட் முழு உழைப்பும் என்னுடைய மனைவியுடையது. இந்த ப்ராடக்ட் அனைத்துமே என்னுடைய மனைவியோட கைவண்ணம். ஸோ இதுக்கு வந்து நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான ஊறுகாய்கள், Thokku வகைகள் வந்து பண்ணுறோம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மலாக நம்ம பெரிய பெரிய பாப்புலரான ஊறுகாய் கம்பெனிகள் பண்ணுற அதே எலுமிச்சங்காய், மாங்காய் அப்படின்றது இல்லாமல் நாங்கள் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாழைப்பூ ஊறுகாய், வாழைத்தண்டு ஊறுகாய், முருங்கைக்கீரை ஊறுகாய், முருங்கைக்காய் ஊறுகாய், தர்பூசணி ஊறுகாய், மீன் ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய் பண்ணுறோம், மீன் ஊறுகாய் பண்ணுறோம், கருவாடு ஊறுகாய், கருவாடு சட்னி. அதாவது கேரளத்தில் சொல்லுவாங்க உணக்க மீன் சம்மந்தி அப்படின்னு சொல்லி, அதை கருவாடு சட்னின்னு சொல்லி இங்கே நாங்கள் ப்ராடக்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஊறுகாய் அப்படின்னா உடனே அதை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஊறுகாய் சாப்பிட்டாக்கா ப்ரெஷர் ஏறிக்கும், இல்லை சுகர் வந்துடும் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. சுகர் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊறுகாயை ஒதுக்கி வைக்க பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி மதிய சாப்பாட்டில் நான் பார்த்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வச்சுருந்த சாப்பாடு எல்லாமே திரும்ப அவங்க பேலன்ஸ் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இருந்தது. ஆனால் ஊறுகாய் மட்டும் சட்டி காலியாக இருந்தது. ஸோ அது ஊறுகாயோட பலன் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். ஊறுகாய் அப்படின்றது நீங்கள் நம்ம ஒரு திருமண பந்திக்கு போனோம்னா கூட முதல்ல இலையில உப்புக்கு பிறகு ஊறுகாய் தான் வைப்பாங்க. அந்த ஊறுகாய் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னாக்க அந்த ஊறுகாயை பார்க்கும் பொழுது நமது நாவில் உமிழ்நீர் சுரக்கும். ஸோ உமிழ்நீர் நமக்கு எந்த அளவுக்கு சுரக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜீரண சக்தி அதிகரிக்கும். ஸோ இப்போ ஊறுகாய் சாப்பிட்றதுனால எந்த விதமான வியாதிக்கோ இல்லை ப்ரெஷர் ஏறும், சுகர் வந்துடும் அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை எல்லாமே வந்து ஊறுகாய் வந்து கட்டுப்படுத்தும். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா பாகற்காய் ஊறுகாய், அது வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க தாராளமாக சாப்பிடலாம். வாழைப்பூ ஊறுகாய், வாழைத்தண்டு ஊறுகாய் சிறுநீரக கல் பிரச்சனைக்கு உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் அது வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது ஆண்மை குறைபாடுக்கு வந்து மிகவும் நல்லது. ஸோ இது போல் ஒவ்வொரு ஊறுகாய்க்குமே ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு பொருளுக்குமே. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டில், அதாவது வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள், இல்லத்தரசிகள், அவங்க வீட்டிலேருந்தே இதை வந்து எங்ககிட்ட இருந்து டீலர்ஷிப்பாக எடுத்தாவும் பண்ணலாம். இல்லை வந்து எங்ககிட்ட வந்து ஹோல்சேலில் வாங்கி அவங்க வந்து அவங்களோட லேபிளிங்கில் பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். எங்களுடைய பெயரில் யாராவது எங்களுக்கு டீலர்ஷிப் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தாக்க அவங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்க நம்பிக்கையோடு இருக்கோம். ரீசெல்லர்ஸ் அண்ட் டீலர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. எங்களுக்கு நேரடியாக கொடுக்கப்படும் ஆர்டர்களும் வரவேற்கப்படுகின்றது. எங்களது வியாபார நோக்கத்தில் உள்ள இந்த ஊறுகாய் வகைகளை நீங்கள் எங்களிடமிருந்து வியாபார நோக்கத்தோடு எடுத்து செயல்படும் முன்பு உங்களது தனிப்பட்ட தேவைக்காக ஒரு சிறு பாட்டிலை நீங்கள் வாங்கி சுவைத்து பார்த்து பின்பு நீங்கள் உங்களது முடிவுகளை தெரிவிக்கலாம். ஸோ எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 93859 96709. Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Ezhil Nilavan அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் என்ன, இது எந்த விதத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு விலை வாரியாக எடுத்து சொல்லியிருப்பார். அப்புறம் வெளியெல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஊறுகாலாம் சாப்பிடாதீங்க, ரத்த கொதிப்பு வந்துடும், இந்த பிரச்சனை வந்துடும், அந்த பிரச்சனை. அதெல்லாம் இல்லைங்க, இந்த ஊறுகாய் சாப்பிட்றனால நமக்கு ஊறுகாய் பார்த்தோன்னே உமிழ் நீர் ஊறும் அப்படின்னு இவர் பல வகையான விஷயங்களை சொல்லிட்டு தான் போயிருந்திருப்பார். அதனால் இந்த ஊறுகாயை நீங்கள் வாங்கி சாப்பிடணும்னு நினச்சாலோ, இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படி விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க.
இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.